திருப்பனந்தாள்ல இருந்து ஷக்கீலா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பெண் கணவர் இறந்துவிட்ட நிலையில் அவர்கள் மறுமணம் செய்து கொண்டார்கள். இறந்த கணவர் மூலமாக பிள்ளைகளும் இல்லை. இப்படி இருக்கும்போது அந்த கணவர் சொத்தில் அந்த பெண்ணுக்கு பங்கு உண்டா? ஆனால் சொத்து பிரிக்காமலே அவரிடமிருந்து ரெண்டு கோடி பணமும் நூற்றம்பது பவுன் நகையும் கொடுத்து விட்டார்கள். பிறகு கட்டின கணவரும் இறந்து விட்டார். ரெண்டாம் மட்டம் கட்டினவரும் அவரே இறந்துட்டார். இப்படி இருக்கும்போது ரெண்டு கணவருடைய சொத்தும் கேட்கிறார்கள், ரெண்டுமே கொடுக்கணுமான்னு சொல்லி கேட்கிறாங்க. ரெண்டுமே கொடுக்கத்தான் வேணும். ஏன் கொடுக்கணும்னு கேட்டா, ஒருத்தர் இறக்கிற பொழுது அவரிடமிருந்து சொத்துக்களை பெறக்கூடிய வாரிசுகளாக யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய சொத்து போய் சேரும். இப்போ ஒருத்தர் இறக்கிறார், அவருடைய அப்பா உயிரோடு இருக்கிறார், அம்மா உயிரோடு இருக்கிறாங்க, மகன் உயிரோடு இருக்கிறான், மக உயிரோடு இருக்கிறான், மனைவி உயிரோடு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் இவருடைய சொத்து போய் சேரும். இவர் இறக்குறதுக்கு முன்னாடியே அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முந்தைய வாழுகிற காலத்திலே விவாகரத்தாயோ அல்லது இவங்களை விட்டு பிரிஞ்சோ அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா அப்ப கேட்டகிரியில் வரமாட்டாங்க. இவர் மரணிக்கிற பொழுது இவருடைய மனைவின்னு இருந்திருக்கிறாங்க அவங்க. அப்போ இவர் மரணிக்கும் பொழுது இவருடைய மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது இவர் இறந்தா இவருடைய மனைவிக்கு போக வேண்டிய சொத்துக்கள் இவங்களுக்கு போகணும். அதுக்கு பின்னாடி அவங்க வேற திருமணம் செஞ்சுக்கலாம், அது இதை தடுக்காது. வேற திருமணம் செய்தால் உனக்கு சொத்து கிடையாது, மூத்த கணவரிடமிருந்து பெற வேண்டிய சொத்துக்களை பெற முடியாதுன்னு மார்க்கத்துல எந்த சட்டமும் இல்லை. அதனால முதல் கணவர் வழியாக பெற வேண்டியதை அவர்கள் பெறுகிற உரிமை அவர்களுக்கு உண்டு, அதை கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு பிறகு ரெண்டாவது கணவரே இறந்துட்டாரு. இப்ப ரெண்டாவது கணவருடைய சொத்துலையும் பங்கு கேட்கிறாங்க, அதுவும் கொடுக்க அதுவும் கொடுக்கத்தான் வேணும். அப்பவும் அதே தானே, முதலுக்கு என்ன நிலையோ அதே தான் ரெண்டாவும். இவருடைய மனைவியாக இருக்கிற பட்சத்துல அவங்க அவர் இறந்திருக்கிறாரு, இவருக்கு வந்து அவங்க மனைவியா இருக்கும் பொழுதுதான் அவர் அவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப இவருடைய சொத்துல மனைவிக்கு போக வேண்டிய சொத்து போய் சேரும். ரெண்டாம் மட்டம் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கத்தான் வேணும். ரெண்டையும் பெறுகிற உரிமை அவங்களுக்கு உண்டு. அதுல குறைவு செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை.